தன்னை ஒருவன் பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டான் என்றால் அதை வெளியே சொன்னால் தனக்கு இழிநிலை வரும், ஊடக வெளிச்சம் தன் மீது பாயும் என்றெல்லாம் எண்ணாமல், பயராமல், அச்சப்படாமல் அண்ணா பல்கலைக்கழகத்தில் என் தங்கை வந்து உண்மையை சொன்னாலே, அந்த உண்மையை சொன்ன அந்த என் தங்கை தான் புரட்சி பெண். 1000 ரூபாய் நிதி வாங்குற நீங்கெல்லாம் வறட்சி பெண். அவள் புரட்சி பெண், நீங்கள் வறட்சி பெண். எது விஜயலட்சுமி 7 முறை கருகலைப்பு செய்ததா வெளியே வந்து சொன்னாளா? அப்போ அவள் புரட்சி கடந்து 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 போயிடும், கடந்து போயிடும், கடந்து போயிடும்.